கடைசியில் இருக்கிறவங்களுக்கு கேக்குதுங்களா? கேக்குதான்னு கேட்டேன், அதாவது கேக்குதுங்களா? ரைட். எது எப்படியோ எனக்கு பசிக்குது, அதனால எவ்வளவு சுருக்கமா பேசணுமோ அவ்வளவு சுருக்கமா பேசிடுறேன். உண்மையிலேயே இந்த மீட்டிங்ல கலந்துக்கிறது நான் ஒரு பாக்கியமா கருதுறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்கள் எல்லாம் இந்த மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வரணும் இல்லைங்களா? நான் அந்த சமுதாயத்தை சாராதவன். எதற்காக வந்திருக்கேன்னு கேட்டா, அழைப்புக்காக மட்டுமல்ல, நம்முடைய செந்தூர் பாண்டியன் ஐயா அவர்கள் நீங்க படிச்சு பேசணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி கொரியர்ல அனுப்பிச்சு விடுங்க புத்தகத்தை அப்படின்னு சொன்னேன். கொரியர்ல அனுப்ப முடியாது, ஏன் அப்படின்னு கேட்டேன். ஆயிரம் பக்கம் ரெண்டாயிரம் பக்கத்துல புத்தகங்கள் இருக்கு, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், அப்படி நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஆயிரம் பக்கம் இரண்டாயிரம் பக்கம் வரலாறை உடைய இந்த சமுதாயத்தில் இந்த சமுதாயத்தை பற்றி பேசுவது என்பது எனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று நான் கருதவில்லை, வரம் என்று நான் கருதுகிறேன். உண்மையிலேயே நேத்து திருவண்ணாமலையில ஒரு ஒரு யாகம் நடக்குது. அந்த யாகத்துல சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு இருந்தாங்க. போயிட்டு அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கிற போது உடல்நிலை ரொம்ப சரியில்லை. முதல்ல எனக்கு உடல் இருக்கான்னு நீங்க கேட்காதீங்க, அது வேற. எனக்கு உண்மையிலேயே நான் வந்த உடனே பின்னாடி போய் உட்காருங்க தம்பின்னு உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம பேராசிரியர் டாக்டர் இதெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்க. ஆள் பாதி ஆடை பாதி உடம்பு நல்லா இருக்கணும். அப்ப நம்ம ஐயா வேலை ராமமூர்த்தி ஐயாவை பார்த்தேன், அவர் வீடியோவெல்லாம் பார்ப்பேன். அவருக்கு அந்த கறி சாப்பிடுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி சாப்பிட்டாவது இந்த மாதிரி ஆகலாம் அப்படின்னு நினைச்சேன். உண்மையிலேயே அது வரைக்கும் ஐயா அவர்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஒரு நடிகர், அதுவும் நல்லா வாட்ட சாட்டமா சாப்பிடுற நடிகர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த இரும்பு மனிதருக்குள்ளே மிருதுவான இதயத்தை தொடக்கூடிய எழுத்தாற்றல் இருக்கிறது என்பதை இந்த அழைப்பிதழை பார்த்துதான் நான் தெரிந்து கொண்டேன். ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். உண்மையிலே இந்த மேடையில எல்லாத்தையும் விட வயசுல சைஸ்ல எல்லாத்தையும் சின்ன பையன் நான் தான் நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த நல்ல வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய பெரு வணக்கத்திற்குரிய சுடலை முத்து பாண்டியன் ஐயா அவர்கள், செந்தூர் பாண்டியன் ஐயா அவர்கள், வெற்றி ஐஏஎஸ் அகாடமி நடத்தக்கூடிய பெரு வணக்கத்திற்குரிய சண்முகம் ஐயா அவர்கள், எழுத்தாளர் வேலராமூர்த்தி ஐயா அவர்கள், இந்த அழைப்புதலில் போட்டிருக்க அத்தனை பேர்த்தையும் சொல்லணும் தான் விருப்பம். ஆனா என்னுடைய நேரம் எத்தனை மணிக்கு சொன்னார்னா, செந்தூர் பாண்டியன் ஐயா மதியம் தம்பி சரியா பன்னெண்டு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் அப்படின்னாரு. என்னோட நேரம் முடிஞ்சு போச்சு. அது இல்லாம நான் பல்கலைக்கழகத்துல வாத்தியாரு. எந்த நேரம் ரொம்ப கஷ்டமான நேரம் அப்படின்னு கேட்டா ஒன்னு டு ரெண்டு. ஏன்னா சாப்பிட்டுட்டு அப்பதான் பசங்க வந்து உட்கார்ற நேரம். அந்த நேரத்துல பாடம் நடத்துறது மாதிரி ஒரு கஷ்டம் எதுவுமே கிடையாது. அதனால நான் ஒரு வாத்தியாரா இருக்கிறேன் அப்படிங்கறதுனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்பப்ப. ஏன்னா நான் ரொம்ப சின்ன பையனா இருக்கேன், இந்த ஃபேன் இந்த ட்ரோன் வேற அப்பப்ப நம்மள மேலேயே வர்ற மாதிரி பயமா இருக்கு. அதனால சில கருத்துக்கள் உண்மையிலேயே படிச்சு வியந்து போயிட்டேன்.
இங்க முன்னாடி பேசக்கூடிய அம்மா அவர்கள் சொல்லுகிற போது பாடத்திட்டத்துல ஒரு தலைவரை பத்தி வச்சா அவருடைய பிறப்பு, அவர் இந்த நாள்ல இறந்தார், அவங்களுடைய பெற்றோர்கள் அப்படின்னு அந்த வரலாறை முடிச்சுட்டு போயிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். ஆனால் பசும்பொன் ஐயா அவர்களுடைய வரலாறோ அல்லது பூலித்தேவருடைய வரலாறோ வீரமங்கையினுடைய வரலாறோ அப்படி கடந்து போகக்கூடிய வரலாறு அல்ல. அந்த வரலாறு நாள் முழுவதும் ஆண்டு முழுவதும் நீளக்கூடிய வரலாறு. எனக்கு ஒரு சின்ன வருத்தம். என்ன வருத்தம் அப்படின்னு கேட்டா, நம்முடைய வீரமங்கை வேலு நாச்சியாரை பத்தி சொல்லுகிற போது என்ன சொல்லுவாங்க, தென்னகத்தின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பொறுத்தளவுல அவருக்கு மரியாதை அல்ல. ஜான்சி ராணி பின்னாடி வந்தாங்க, வடநாட்டுக்காரவங்க பின்னாடி வந்தாங்க. வீரமங்கை வேலு நாச்சியார் தான் முதல்ல. உண்மையிலேயே இனிமேல் அறிமுகம் செய்யணும்னா வடநாட்டின் வேலு நாச்சியார் ஜான்சி ராணின்னு அவங்களத்தான் அறிமுகப்படுத்தணுமே ஒழிய இவர்கள் அவருடைய பேரை சொல்லி ஏற்றுவது ஏற்புடையதல்ல. உண்மையிலேயே வரலாறு படிக்க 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 இவ்வளவு செஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய பெரு வணக்கத்திற்குரிய தேவரையா அவர்கள், தேவரையா அவர்களை பத்தி சொல்லணும்னா தேவர் என்பது அவருடைய குலப்பெயராக இருந்தாலும் கம்யூனிட்டி பெயராக இருந்தாலும் அது அவருக்கு கடவுள் பெயர் தான் சொல்லணும். தேவர் என்பது அவர் கடவுளாகத்தான் பாவிக்கிறாங்க. அவர் தெய்வம், அவர் நாயனாருக்கு நாயனார். முருகனடியார்கள் வரிசையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயா அவர்கள் ஒரு சுவாமி தான், அவர் ஒரு சித்தர் தான். அவர் சாதாரண மனிதர் எடுத்துட்டு போயிட முடியாது. உண்மை ஒண்ணும் இல்லைங்க. அவருடைய வரலாற்றை படிக்கும் போது ஒரு சின்ன விஷயம் தான் படிச்சேன். இப்ப உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? மேடையில் நின்று பேசுறது. அதை விட ரொம்ப கஷ்டமான விஷயம்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலேயே இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டமான விஷயம் இன்னொருத்தர் சொல்றது கேட்கறது தான். மேடையில் நின்று பேசுறது ஆர்த்த சபை நூற்றொருவர், ஆயிரத்து ஒன்றாம் புலவர், வார்த்தை பதினாயிரத்து ஒருவர்னு சொல்லுவாங்க. சபையில் உட்கார்ந்து கேட்கறீங்க பாத்தீங்களா, நூத்துல ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் ஆயிரத்துல ஒருத்தர் தான் கிடைக்கும். பேசக்கூடிய ஆற்றல் பத்தாயிரம் பேர் ஒருத்தர் தான் கிடைக்கும். பேசுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேக்குறீங்கன்னா, இந்த போடியம் வச்சிருக்காங்க இல்ல, இந்த போடியம் எதுக்கு தெரியுங்களா? அழகுக்காக நினைக்கிறீங்களா? இல்ல அந்த குறிப்பெல்லாம் வச்சுக்கிறது, போன் வச்சுக்கிறது ஒண்ணும் கிடையாது. பயம் வெளியே தெரியக்கூடாது. உண்மை. நான் வகுப்புல பசங்க ஆயிரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, எந்திரி அப்படின்னு சொன்னா நெஞ்சு வலி வந்துடும் உனக்கு. எந்திரிக்க பேச முடியாதுங்க. நாலு பேருக்கு முன்னாடி பேசுறது ரொம்ப கஷ்டம். நம்முடைய பெரு வணக்கத்திற்குரிய தேவரையா அவர்கள், பசும்பொன்னையா அவர்களை பத்தி பார்க்கணும்னா, திருச்சியில ஒரு ஃபங்க்ஷன், தில்லை நகர்னு ஒரு பகுதியில அருணகிரிநாதர் இசை விழா. அருணகிரிநாதர்னு யாருன்னு தெரியுமா?
அனிருத்த தெரியும் நமக்கு, அருணகிரிநாதர் பாதி பேருக்கு தெரியாது. தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான ஞாபகம் வருதா? முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருபரன் என போதும். இந்த பாட்டை சரியா நீங்க படிச்சீங்க வச்சுங்களேன், மூச்சு பயிற்சியே பண்ண வேண்டியதில்லை, மூச்சு பயிற்சி பண்ண வேண்டியதில்லை, பேச்சு பயிற்சி பண்ண வேண்டியதில்லை, தியான பயிற்சி பண்ண வேண்டியதில்லை, தியான பயிற்சி எந்த பயிற்சியும் பண்ண வேண்டியதில்லை. அப்பேற்பட்ட ஒன்று திருப்புகழ். அந்த அருணகிரிநாதருக்கு விழா நடத்துறாங்க. அந்த விழாவுல நம்முடைய தேவரையா அவர்கள் ஒரு சாதாரண சின்ன பையனா இருக்கார், எளிமையா இருக்கார். திடீர்னு மேடைக்கு வர்றாரு. வந்து பேசுனா திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் சரியா கவனிக்காம இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ஆன்மீகம் பேசிக்கிட்டு இருந்த அந்த வாயிலிருந்து அரசியல் வருது. என்ன சார், ஆன்மீகவாதியில் அரசியல் பேசலாமா, அரசியல் வேண்டாமே? உண்மையிலேயே அரசியல் வேண்டாம் நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியலை நாம் புறக்கணித்தோம் என்று சொன்னால் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்களால் நாம் ஆளப்படுவோம். அரசியலை பற்றிய சரிவா சரியான விழிப்புணர்வு குழந்தைகள் மூலம் முதல் பெரியவர்கள் வரை எல்லாத்துக்கும் தேவை. ஐயா அவர்கள் பேசுற போது ஆன்மீகம் பேசுறாரு, அரசியல் பேசுறாரு, எது உண்மைன்னு பேசுறாரு. மக்கள் அத்தனை பேரும் அடிபணிஞ்சிட்டாங்க. இப்படி ஒரு மனிதரா, யார்ப்பா இவரு அப்படிங்கிற போதுதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா இப்படி பேசுறாரு அப்படின்னு தெரிஞ்சது. அது மட்டும் இல்ல, ஒரு மேடையில திடீர்னு கூப்பிடுறாங்க ஐயாவை, வாங்க வந்து பேசுங்க. யாரை பத்தி? விவேகானந்தரை பத்தி. அது விவேகானந்தரை பத்தி பேசும்போது ஒரு மணி நேரம், ரெண்டு மணி, மூணு மணி நேரம் பேசுறாரு. அதை நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா, அவருடைய வரலாறை படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், விவேகானந்தரை பற்றி இன்னொரு விவேகானந்தரே பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது. அவர் காவியுடை காவியம் என்று சொன்னா அவர் வெள்ளையுடையில இருந்த வீர செல்வர் அவர். அவரை மாதிரி சிறந்த மனிதர்கள் யாருமே கிடையாது. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் பாருங்களேன். ஆஹ் எல்லாத்துக்கும் ஒரு லாங்குவேஜ் பேசுறதே கஷ்டமா இருக்கு, ஒரு மொழியை படிச்சு பேசுறதே கஷ்டமா இருக்கு. ஐயா அவர்களுக்கு பன்மொழி புலமை, மொழிபெயர்ப்பு ஆற்றல் எல்லாமே பல விதமா இருக்கு. சில பேர் பேசுவாங்க, செயல் இருக்க மாட்டாங்க. ஒரு தலைவர் பேசுறாரு, ராமனை போல் நாம் தூய்மையாக வாழ வேண்டும், ராமனை போல் நாம் ஏகபத்தினி விரதனாக இருக்க வேண்டும், எல்லாம் பேசி முடிச்சுட்டு டிரைவர் கார் ஏறுனதுக்கு அப்புறம் டிரைவர் கேட்கிறார், வந்து எந்த வீட்டுக்கு விடுறது, சின்ன வீட்டுக்கா பெரிய வீட்டுக்கா? அப்ப சொல்வது யாருக்கு யாருக்கும் எளிமையா இருக்கலாம், செயல் இருக்கணுமா இல்லையா? ஐயா அவர்கள் ஒரு துறவி, எப்படி ஒரு துறவினா எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு சாமியார்களை பார்த்தா அவ்வளவு கோபம் வருது. சாமியார்களை பத்தி நீங்க கேட்கலாமான்னு நீங்க கேட்கலாம். நான் ஆதீன புலவர், ஒரு மடத்துல ஆதீன புலவரா இருக்கிறேன். சாமியார்களை பார்த்தா அவ்வளவு பயமா இருக்குது. சைவ சமயத்துலங்க ரெண்டு சாமியார் தமிழ்நாட்டுடைய இப்ப இரு கண்களாக போற்றப்படுறவங்க. ஒரு சாமியார் இன்னொரு சாமியார்கிட்ட பேச மாட்டார், ஈகோ.
தேவரையா வரலாறை படிக்கணும். தேவரையாவும் ஆக்கி பரந்தாமனார் ஒரு பெரிய தமிழறிஞரும் ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறாங்க சிவகங்கை பகுதியில. தேவரையா எவ்வளவு பெரியவங்க, எவ்வளவு படிச்சவங்க. அந்த கோயிலிருந்து முதல் மரியாதை மாலையை போடணும் அப்படிங்கும் போது தேவரையா எனக்கு மாலை வேண்டாம், படிச்சவர் அவர் வாத்தியார், அவருக்கு போடுங்க அப்படின்னு மறுக்கிறார். அப்ப எப்பொழுது ஒருவன் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையில் இருக்கிறாரோ அவர்தான் தலைமை தாங்க தகுதியானவர் என்பதை நம்முடைய தேவரையா வரலாற்றில் நாம் தெரிஞ்சுக்க முடிகிறது. ஒண்ணு இல்ல, அவரை மாதிரி செய்கையில அந்த ஒழுக்கத்துல நேர்மைங்கிறது யாருமே கிடையாதுங்க. அவருடைய நிறைவு பகுதி எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய கடைசி காலம், யார் ஒருவர் தெய்வீக பக்தியில தெய்வ பக்தியில் உண்மையாக இருக்கிறார்களோ அப்போது இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இறப்பு என்பது சரியாக வரும். வாரியார் சுவாமிகளை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும், கிருபானந்த வாரியார். வாரியார் சுவாமிகள் சொன்னார்கள், என்னுடைய உயிரை முருகப்பெருமான் சாதாரணமாக மண்ணில் எடுத்து செல்ல மாட்டான், ஆகாய மார்க்கமாக மயிலின் மீது தான் எடுத்து செல்வான் அப்படின்னு சத்தியம் பண்ணார். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போயிட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி கொண்டு வருகிற போது திரும்பி வருகிற போது திருத்தணியை பிளைட் தாண்டுகிறது. தாண்டுகிற போதுதான் முருகப்பெருமான் அவருடைய உயிரை எடுத்து சென்றார் அப்படின்னு சொன்னா திருப்புகழ்ல வரும், பாதி மதிநதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காது முறுவிழி காக முரருள் மாய நரி திருமருகோனே காலன் என எணுகாமல் உனது காலில் வழிபட அருள்வாய் என்று அருணகிரிநாதர் பாடுவார். அந்த வகையில வாரியார் சாமிகளுடைய உயிர் எடுத்துட்டு போனார். அதே போல முருகனை தவிர வேற எந்த கடவுளையும் ஒருபோதும் நினைத்து பார்க்காமல், எப்படி கற்புடைய பெண்மணி தன்னுடைய கணவனை தவிர யாரையும் நினைக்க மாட்டாளோ அப்படி கண்கண்ட கடவுளாக இருக்கிற முருகனையே நினைத்துருகிறார் முருகப்ப நம்முடைய தேவரையா அவர்கள். அதே போல அவருடைய நிறைவு காலத்திலே அவர் இறப்பிலே மயில் வாகனம், தான் வளர்த்த மயில் இறந்தது என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய நிறைவு அவருடைய இறப்பு தான் அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை சொல்லி செல்லும். அப்பேற்பட்ட வகையிலே வாழ்ந்தவர் நம்முடைய தேவரையா அவர்கள். கல்யாணம் பண்ணிக்கல, அவ்வளவு நேர்மையாக இருந்தார். எனக்கு நேரம் வேகமா போறதுனால நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது பார்த்தா ஒன்றரை மணி நேரம் நான் பேசணும், நான் அடுத்தடுத்து வேகமா போறேன். உண்மையிலேயே நம்முடைய ஐஏஎஸ் அகாடமி நடத்தக்கூடிய சண்முகம் ஐயா ஒரு விஷயத்தை சொன்னார். நாங்க இலவசமாக கூட வாய்ப்பு தர்றோம், யாருமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னார்கள். உண்மையிலே வாய்ப்பு எடுத்துக்குங்க. படிப்பை போல பெரிய செல்வம் எதுவுமே கிடையாது. நீங்க நம்முடைய வேலுநாச்சியாருடைய படிப்பை பத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மாதிரி ஒரு பெரிய சிறந்த கவிஞர், புலவர், நாவீறு படைத்த அறிஞர் யாருமே கிடையாது. சாதாரண பெண்மணி நினைச்சிடக்கூடாது. ஒரு சின்ன வரலாறு நான் படிச்சேன். நம்முடைய ஒரு அரண்மனை, அரண்மனையில ஒரு வெள்ளை அதிகாரி லார்டி கார்ட் அப்படின்னு ஒருத்தன், அவன் வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கான். நம்முடைய முத்துவடுகநாதரை வர சொல்லியிருக்கான். ஐயா அவர்கள் வர்றாங்க, கூடவே சிலம்பத்தினுடைய ஆசிரியர் வர்றாரு. முத்துவடுகநாதர் ஐயா பின்னாடி அந்த சிலம்பாசிரியர், அதுக்கடுத்து வேலு நாச்சியார் வர்றாங்க. கணவனுக்கு பின்னாடி மனைவி அமைதியா வர்றாங்க. நல்லா கவனிங்க. இங்க அந்த வெள்ளை அதிகாரி இருக்கான் பாத்தீங்களா, அவன் கால் மேல காலை போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கான். முத்துவடுகநாதர் ஐயா வர்றாரு, எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லல, உட்கார்ந்த மேனிக்கே வணக்கம் சொல்றான். பக்கத்துல துபாஷ்னு ஒருத்தர் இருப்பாங்க. துபாஷ் அப்படின்னா தோபாஷ், அதாவது ரெண்டு மொழியை தெரிஞ்சவன். இவன் என்ன கேட்கறான் ஐயா கிட்ட வந்து வந்த உடனே, நீ ஏன் நீ வரி கட்டாம இருக்க, வரி கட்ட முடியாதா அப்படின்னு கேட்கறான். அந்த டைம்ல நம்ம ஐயா கூட இருக்கக்கூடிய அமைச்சர் அங்க இல்லை, தாண்டவராய பிள்ளை இல்லை. இல்லாதனால என்ன சொல்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அவருக்கு இல்லை. இதையெல்லாம் ஜன்னலுக்கு பின்னாடி நின்னு வேலு நாச்சியார் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவுதான் தெரிஞ்சிருந்தாலும் கணவனுக்கு முன்னுரிமையை கொடுக்கணும், பின்னாடி இருக்கணும். அப்படி பின்னாடி அமைதியா இருக்கிறாங்க. இவருக்கு ரொம்ப வருத்தம், அவமானமா இருக்கு. அவன் என்ன சொல்றான்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியலையே, அவன் இங்கிலீஷ்ல சொல்றான், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு வருத்தத்தில் இருக்காரு. அப்ப அந்த துபாஷ் பக்கத்துல இருக்கான் பாத்தீங்களா, யாரு அந்த வெள்ளை அதிகாரி கிட்ட, அவன் என்ன பண்றான், கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டு இவர் சொல்றதை கவனிக்காம அலட்சியமா இருக்கிறான். இவருக்கு ரொம்ப வருத்தம், அவரோட முகத்தை பாக்குறாரு, அவன் என்னடா சொல்றான் சொல்றா அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அந்த நேரத்துல கொஞ்சம் கூட சளைக்காம நம்முடைய சிவகங்கை சீமையினுடைய சிங்கமாக இருக்கிற பெண் சிங்கம், இன்னைக்குதான் சிங்க பெண்ணே சிங்க பெண்ணுன்னு பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சிங்க பெண்ணுன்னு பாட்டு போடணும் முதல் முதல்ல நம்முடைய வேலு நாச்சியாருக்கு தான் போடணும். நல்லா தான் தட்டுங்களேன். இந்த கைதட்டல் வேலு நாச்சியாருக்கு போக வேண்டியது. அம்மா அவர்கள் வர்றாங்க. வந்த உடனே கணவன் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, கணவன் முன்னாடி உட்காரல. வந்தாங்க. வந்த உடனே அவனை பார்த்து இங்கிலீஷ்ல சரம் வாரியாக, சில்வர் டங் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி இங்கிலீஷ்ல அப்படி சரம் வாரியா பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க தெரியுமா? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அது வேற. நீங்க நினைப்பீங்க தமிழ்ல பேசியே இப்படி கொல்றியே, நீ இங்கிலீஷ்ல வேற பேசுவியா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஏன்னா நான் தமிழ் வாத்தியார். தமிழ் தமிழர்களாக இருக்கிறவர்கள் தமிழை தான் சரியா தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ்ல அடி அடி அடுத்தது தானே. வந்தாங்க. வந்த உடனே நீ இங்கிலீஷ்ல பேசி அவர் அவமானப்படுத்துற, அவருக்கு தமிழ் தெரியல, நீ வந்து வருத்தப்படாத, அவமானப்படாத, அவன் அவர் அவமானப்படுத்தாத, நீ வந்து எங்களை அண்டி பிழைக்கும் ஒரு நாய். யார் பேசுறாங்க? வேலு நாச்சியார் அந்த வெள்ளை அதிகாரியை பார்த்து இங்கிலீஷ்ல பேசுறாங்க, எங்களை அண்டி பிழைக்கிற நாய், நீ இங்க வந்து நீ தான் இங்க வந்து உன்னுடைய பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கிற, நீ தான் எங்க தமிழை படிச்சிருக்கணுமே தவிர நாங்க ஒருபோதும் இங்கிலீஷை படிச்சுக்க முடியாதுன்னு சொல்லி இங்கிலீஷ்லயே பேசுனாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு ஜோர் என்ன தெரியுங்களா? டே உனக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியும், தமிழ் தெரியாத தற்குறி நீ. இன்னைக்கு நான் ஒரு தமிழ் வாத்தியாரா சொல்றேன், நம்ம வீட்டு குழந்தைங்க எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொன்னா அவமானப்படணும். இங்கிலீஷ் தெரியும், வீட்டுல அம்மாவை மம்மி அப்படின்னு கூப்பிட்டா ஒவ்வொரு மம்மியும் அவமானப்படணும்.
ஆமாங்க, மம்மினா இங்கிலீஷ்ல என்ன அர்த்தம் தெரியுங்களா? எகிப்துல பெணம்னு அர்த்தம். அன்னைக்கு எங்க அக்கா அவங்க பொண்ணை போட்டு அடி அடி நடிக்குது. ஏக்கா அடிக்கிற அப்படின்னு கேட்டா, எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து எல்கேஜியில சேர்த்து விட்டுருக்கேன், பெத்த அம்மாவை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அம்மான்னு கூப்பிடுறான். அப்புறம் எப்படி கூப்பிடணும்? மம்மின்னு கூப்பிடு. எங்க மச்சான் கிட்ட சொன்ன மாமாட்ட, மாமா மம்மினா பிணம்னு அர்த்தம்டா, அர்த்தம் மாமா அப்படின்னு சொன்னேன். சரியாதான் கூப்பிடுறா, கூப்பிட சொல்லு குழந்தைய அப்படின்னா. உண்மையிலேயே அம்மா அப்பான்னு கூப்பிடல என்னங்க பிரச்சனை? நம்ம மொழியில பேசுறது என்ன தப்பு? வேலு நாச்சியார் சொல்றாங்க, தமிழ் தெரிஞ்சிருக்கிறதா எங்களுக்கு கௌரவம், ஆங்கிலம் தெரிவதும் தெரியாததும் எங்களுக்கு அடிப்படை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேலு நாச்சியார் பாருங்க, உனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும், தமிழ் தெரியாது. அடுத்து நீ இப்ப நீ பேசுனதை நான் நான் வந்து மலையாளத்துல டிரான்ஸ்லேஷன் பண்ற பாக்குறியா அப்படின்னு சொல்லி மலையாளத்துல சொல்றாங்க. அவன் பயந்து போயிட்டான். பக்கத்துல இருக்கிற துபாஷ் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், மலையாளம் தெரியாது. அவனுக்கு வேத்து விடவெடுத்து போயிருச்சு. அடுத்த உடனே மலையாளத்துல தான் நான் பேசுனேன், அடுத்து தெலுங்குல பேசுறேன் பாடுறா கேளு. யாரு? வேலு நாச்சியார் தெலுங்குல பேசுறாங்க. தெலுங்குல பேசி முடிச்ச உடனே உருதுல பேசி காட்டுறேன் பாக்குறியா அப்படின்னு உருதுலையும் பேசி காட்டுறாங்க. உருதுல பேசி முடிச்ச உடனே கன்னடத்துல பேசி காட்டுறாங்க. இத்தனை பன்மொழி புலமை கொண்டவர் தான் வேலு நாச்சியார். அவ்வளவு புலமை கொண்டிருந்தாலும் கூட கணவன் முன்னாடி போகும்போது எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற அமைதியாக இருந்தார்கள் சொன்னா, கல்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கல்வியை தாண்டி ரொம்ப முக்கியம் பணிவு என்பது. அந்த கல்விங்கிற பணிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். திருக்குறள்ல ரெண்டாவது திருக்குறள் தெரியுங்களா? நான் கேள்வி கேட்காம பேச மாட்டேன், கிளாஸ்ல அதை தான் பண்றேன். வாத்தியார் கேள்வி கேட்காம பேச முடியாது. அதுக்காக பதில் சொல்லணும்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா என்னுடைய மாணவர்களும் கவலைப்படுறதில்லை. நீ என்ன கேட்கறது, நான் என்ன பதில் சொல்றேன்னு அவங்க உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. நானே பதில சொல்லிடுறேன். கற்றதனால் ஆயவை நென்கொல் வாலறிவன் நல் தாழ் தொழார் எனின். எவ்வளவுதான் படிச்சாலும் அந்த படிப்பு ஆண்டவன் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி ஆண்டவனுடைய பாதத்துல நீ அர்ப்பணிக்கிற தன்மை இல்லைன்னா நீ படிச்ச படிப்புக்கு ஒரு இதே இல்லை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லார். நம்முடைய வேலு நாச்சியார் ஆகட்டும், தேவரையா அவர்களாகட்டும், தான் படித்த கல்வி அனைத்தையும் கடவுள் கொடுத்தது என்கின்ற எண்ணத்துடன் அவர் அவர்கள் இருந்தார்கள். அந்த எண்ணம் நமக்கு வேணும். படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறப்புடையான். மன்னனுக்கு தந்தேசமில்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி நம்முடைய ஔவையார் சொல்றாங்க. படிப்பு தான் ரொம்ப முக்கியமானது. இப்ப என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, இல்ல பத்து லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். என் பேருக்கு முன்னாடி பின்னாடி சிவ சதீஷ்குமார் பத்து லட்சம் போட்டுக்க முடியுமா? முடியாது இல்ல. பத்து கோடி போட்டுக்க முடியாது. ஆனா எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி போட்டுக்க முடியும். அதான் படிப்பினுடைய சிறப்பு அப்படிங்கிறது. அந்த வகையில படிப்புங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இங்க குழந்தைங்க, இது குடும்ப விழாங்கிறதால குடும்பத்திற்கான சில செய்தியை நம்முடைய பெரியவங்களிலிருந்து நான் சொல்றேனுங்களே. ஒண்ணும் இல்ல, நம்முடைய வேலுநாச்சியாருடைய வாழ்க்கையில ஒரு இடம் வருது. நான் எல்லாருடைய வரலாறையும் படிச்சேன். வேலு நாச்சியார் தான் என்னுடைய மனதை ரொம்பவும் கவர்ந்துட்டாங்க. வேலுநாச்சியாருடைய வரலாற்றுல வருது, வேலு நாச்சியாருக்கு பதினாறு வயசு. அப்பா என்ன பண்றாரு, மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சிவகங்கை சீமையிலிருந்து மாப்பிள்ளை வர சொல்லியாச்சு. முத்துவடுகநாதர் எல்லாரும் வந்துட்டாங்க, அங்க ராஜா எல்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே மகள் கிட்ட ஒப்பீனியன் கேட்கவே இல்லை. இன்னைக்கு பொண்ணுங்க பண்ற லூட்டி இருக்கு பாருங்க, அடே அப்பா, மாப்பிள்ளை படிச்சிருக்கணும், வேலைக்கு போக கூடாது, அப்பா அம்மா இருக்கணும், கூட இருக்கக்கூடாது, வீடு வீடு பெருசா இருக்கணும், குடி இருக்கக்கூடாது, விவசாய நிலம் பெருசா இருக்கணும், விவசாயம் பண்ணக்கூடாது, எல்லா கண்டிஷன்ஸும் போடுறாங்க. வேலுநாச்சியார் அமைதியா இருக்காங்க. நல்லா கவனிங்க, வேலுநாச்சியார் அமைதியா இருக்காங்க. அங்க முத்துவடுகநாதர் சின்ன பையனா வர்றாரு, பதினெட்டு வயசு பையன். அவங்க அப்பா அம்மா இங்க அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான். அப்பா அப்பாவால் வளர்க்கப்பட்ட பெண் தானே வேலுநாச்சியார் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்க ரெண்டு பேரும் பொண்ணும் மாப்பிள்ளையும் பாக்குறாங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் பாக்குறாங்க அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சு அவங்க பார்ப்பாங்க. ஆனா இதே வயசு கடந்து வந்தவங்க தானே பெற்றோர்கள். இங்க பார்த்துட்டாரு யாரு, வேலுநாச்சியாருடைய அப்பாவும் பார்த்துட்டாரு, அங்க முத்துவடுகநாதருடைய அப்பாவும் பார்த்துட்டாரு. உடனே ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருச்சு அப்படிங்கறது எப்படி அறிவிச்சாங்க தெரியுங்களா? ஐத்தான். அது வரைக்கும் ராஜா ஐயா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க ஐத்தான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே அவங்க திருமணத்திற்கான பரிசம் போட்டாச்சுன்னு அர்த்தம். எல்லாம் பார்த்து முடிஞ்சிச்சு, அவங்க திரும்பி போயிட்டாங்க. கல்யாணத்துக்கான வேலைகள் நடக்க போது வேலுநாச்சியார் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க. அப்பா, அங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்க, இவர் தான் மாப்பிள்ளைன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களாப்பா? நீ உனக்கு வயசு பதினாறு, அவருக்கு வயசு பதினெட்டு, இதை விட சிறந்த ஒரு நல்ல மாப்பிள்ளை உனக்கு பாத்திர முடியாதுமா? இல்லப்பா, அவரு அவருக்கு என்ன பிடிச்சிருக்கா? எல்லாருக்கும் முன்னாடி கேட்டோமே, பிடிச்சிருக்குன்னு சொன்னனால தானே நான் ஏற்பாடு பண்ணேன். சரி, எனக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்க கேட்கலையேப்பா. இப்ப இந்த இடத்துல நம்ம என்னங்க பண்ணுவோம்? ஒரு பெற்றோரா இருந்தா என்ன பண்ணுவோம்? எனக்கு பிடிச்சா அவனை நீ கல்யாணம் பண்ணணும், நான் யாருக்கு சொல்லணும் அவனுக்கு நீ தலையை காட்டணும், தலையை நீட்டணும் சொல்றாங்களா இல்லையா? ஒரு பெற்றோர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத வேலுநாச்சியாரோட அப்பா சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. இவருக்கு அந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை, ஆனா இவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்கலையே அப்படின்னு வருத்தம் வேலுநாச்சியாருக்கு. அந்த நேரத்துல எப்படி அந்த குடும்பத்துல ஒரு சங்கடம் இல்லாம ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நகர்த்திட்டு போறதுங்கிறது அவங்க அப்பாட்ட பார்க்கணும். சொல்றாங்க பாருங்க, அம்மா உனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலையா? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, இப்பவே அவங்க வீட்டுக்கு சொல்லிவிட்டு வேற ஒரு பொண்ணு அவங்களுக்கு பார்க்க சொல்லிடுறேன். உனக்கு பிடிக்காத எதையும் செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப பயம்மா, உன்னோட மனசுனுடைய விருப்பம் எல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே மாறிட்டாங்க வேலுநாச்சியார். அப்பா அப்படி நான் சொல்ல வரலப்பா, எங்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமேப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப பாருங்க, நம்ம கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, முள்ளுக்கும் முள்ளும் உடையக்கூடாது, சேலையும் கிளியக்கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைய அந்த தாயும் அந்த தந்தையும் மகளும் அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டார்கள் சொன்னா, இந்த மாதிரி பல குடும்பத்திற்கு தேவையான பல விஷயங்கள் நம்முடைய பெரியவருடைய வரலாறு இருக்கு. வேலுநாச்சியார் வரலாற்றை ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வேலுநாச்சியார் வரலாற்றை கொடுங்க.
அந்த பொண்ணு ஃபுல்லா படிக்கட்டும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு திருமண வாழ்க்கைக்குள்ள போய் வச்சுங்களேன், இந்த டைவர்ஸ் இதெல்லாம் வரவே வராது, உண்மையா வராதுங்க. ஏன்னு கேட்டா இந்த பாட புத்தகம் இருக்கு பாத்தீங்களா, அதுல சும்மா உண்மையிலே நான் ஒரு வாத்தியார சொல்றேன், இந்த அஞ்சு சப்ஜெக்ட் ஆறு சப்ஜெக்ட் அதையே ஒரு வருஷம் ஃபுல்லா படிச்சு வாந்தி எடுத்து மார்க் வாங்க, இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அது ஈஸியா பண்ணிட்டு போயிடலாம். படித்தவர்கள் பாடம் நடத்துகிறார்கள், படிக்காதவர்கள் பள்ளிக்கூடமே நடத்துகிறார்கள். படிப்புக்கு அறிவுக்கு சம்மந்தம் கிடையாது. இந்த மாதிரி வரலாற்றை படிக்க சொல்லுங்க. இப்படி எல்லாம் படிக்கிற போதுதான் குழந்தைகள் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். படிச்சா எவ்வளவு பணிவா இருக்கணுங்கிற ஒரு உதாரணம் சொல்றேன். படித்தவர்கள் பாடம் நடத்துகிறார்கள், படிக்காதவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துகிறார்கள் ஒரு விஷயம் சொன்னேன். படித்தவர்கள் பள்ளிக்கூடம் நடத்தினா எப்படி இருக்கும், எவ்வளவு நல்லா இருக்கும். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேனுங்களே. பூண்டி புஷ்பம் காலேஜ் ஐயா வாண்டையார் ஐயான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை மாதிரி பெரிய தனவந்தரம் கிடையாது, அவரை மாதிரி கல்விமானும் கிடையாது. நான் அவரை பத்தி படிச்சு நான் அவரை பத்தி கேட்டு நான் வியந்து போயிட்டேன். இன்னைக்கு கல்வி தந்தைகள்னா படிக்காம இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே படிச்சவங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா பூண்டி வாண்டையார் ஐயாவை பத்தி நான் படிக்க படிச்சேன். அவர் என்ன பண்ணுவாரா, கல்லூரியில வந்து கல்லூரிக்கு வந்தா பெரும்பான்மையான நேரம் நூலகத்தில் தான் இருப்பாராம். அவர் தான் கரஸ்பாண்டன்ட், அவர் தான் காலேஜுக்கு ஓனர். ஆனா நூலகத்தில் தான் படிச்சுக்கிட்டே இருப்பாராம். வராண்டாவில் நடந்து போயிட்டே இருப்பாராம். வகுப்பு நடக்குதா அது பாட்டுக்கு நடக்கட்டும். வகுப்பு நடக்காம சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா பசங்க, வேற கரஸ்பாண்டன்ட் பிரின்சிபால் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, யாரா வாத்தியார் வரல அப்படின்னு கோவப்படுவாங்க. வாண்டையார் அதை பண்ண மாட்டார். உடனே அந்த கிளாஸ் ரூமுக்குள்ள போவாரு. இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட்பா, இந்த என்ன பீரியடுப்பா, பிசிக்ஸ், நான் பிசிக்ஸ் நடத்துறேன்னு பிசிக்ஸ் நடத்துவார். தமிழா, தமிழ் நடத்துறேன்னு தமிழ் நடத்துவார். இப்படி ஒரு கல்விமானால் ஒரு கல்வி கலை கோயில் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்துல தான் கல்வி சிறப்பாக இருக்கும். வாண்டையார் ஐயாவை பத்தி ஏன் நான் சொல்றேன், அவரும் உங்களுடைய மறவர் குலத்தை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தால் இங்க நான் சொல்றேன். இப்படி எல்லாம் வச்சு பார்க்கிற போது எவ்வளவோ சிறப்பு நம்முடைய இந்த மறவர் குலத்திலே ஒவ்வொருவருடைய வரலாற்றிலும் வருகிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு கருத்தை சொல்லி நான் நிறைவு கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இப்ப நான் சொல்றது. நான் ஒரு மேடையில பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கும் போது கீழே இறங்கும் போது நான் கேட்டேன், எது நான் பேசுனதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு? இல்லை கடைசியில முடிக்க போறேன்னு சொன்னீங்களே அது ரொம்ப பிடிச்சிச்சு, அது நீங்க முதல்லயே சொல்லியிருக்கலாம் அப்படின்னாங்க. அதனால அதை நான் இப்ப சொல்லி நான் முடிக்க போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு குழந்தைங்க பெண்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது மாதா, நானே சொல்லிடவா, பிதா, கூகுள். சரி, வகுப்புல கூகுள்னு ஒரு பையன் சொன்னான். எதுக்குடா இப்படி சொல்ற, குரு கிட்ட கிடைக்காதெல்லாம் கூகுள்ல கிடைக்குது சார் அப்படின்னு சொன்ன. மாதா பிதா குரு தெய்வம் தானே. இந்த குரு பக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. உண்மையிலேயே எந்த ஒரு மாணவன் குரு பக்தியிலே சிறந்தவனாக இருக்கிறானோ அவனை வருங்காலத்தில் அசைக்கவே முடியாது. இன்னைக்கெல்லாம் நான் ஸ்கூல்ல வாத்தியாரா இருந்தேன். கை ஓங்கின ஒரு பையனை அவன் சிரிக்கிறான். எதுக்குடா சிரிக்கிற, நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துடுவீங்க பரவாயில்லையாங்கிறான்.
இன்னொரு நாள் கையோங்கண்ணே, அவங்க அப்பா அடுத்த நாள் வந்துட்டாரு. நான் சொன்னேன், எங்க அடிக்கிற அடிச்சதுக்குன்னு இப்படி சொல்றீங்க, எங்கிட்ட அடி வாங்கலைன்னா சீக்கிரமே பெரிய ஆளாகி போலீஸ் கிட்ட அடி வாங்குவான் அப்படின்னு சொன்னேன். உண்மையிலே ஆசிரியருடைய ஆசிரியர் அடித்தால் அங்கே திருத்தப்படுகிறான். பள்ளிக்கூடத்துல செய்தால் அது தவறு, வெளியே செய்தால் குற்றம். வாத்தியார்கிட்ட அடி வாங்கணும். நான் எது குரு பக்திக்காக நான் சொல்றேன். பதிமூணு வயசு யாருக்கு? நம்முடைய வேலு நாச்சியாருக்கு. அதுக்கு முந்தைய நாள் இரவு அவங்க அப்பாவுக்கு தூக்கமே வரல. ஏன்னா அங்க சிலம்பத்துல போட்டி நடக்க போகுது. காலையில பத்து மணிக்கு சிலம்ப போட்டிக்கு யார வேலுநாச்சி, வயசு பதிமூணுங்க, எட்டாவது எட்டாவது தானே, பதிமூணு வயசு எட்டாவது தானே படிப்பாங்க. எட்டாவது படிக்கக்கூடிய பெண்மணி வேலு நாச்சியார் அவர்கள் வந்து நிக்கிறாங்க. நம்ம வேலு நாச்சியார் கூட வே வேலுன்னு தான் அப்பா கூப்பிடுவார். வேலு கூட யாரை போட்டிக்கு விடலாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த சிலம்பம் கற்றுக் கொடுத்த வாத்தியார் ஐயா பக்கத்துல வந்து நின்றுட்டாரு. நின்றுட்டாருன்னா என்ன அர்த்தம்? சீக்கிரமா நிறுத்து அப்படின்னு அர்த்தம். சீக்கிரமே நிறுத்திடுவேன். இல்ல ஓ இல்ல ஆர்வமா வந்து கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, அதனால வேலுநாச்சியாருக்கு வந்துருங்க. அப்ப யார போட்டிக்கு விடலாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த வாத்தியார் சொன்னாரு, போட்டிக்கு நம்ம தாய் கூட ஈக்குவலா போட்டி போட்டியில விளையாடணும் அப்படின்னு சொன்னா அவரோட படிச்ச யாரையுமே இறக்க முடியாது. அப்ப வேற யார் இருக்கிறது? நான் தான் இறங்கணும். யாரு? பதிமூணு வயசு சின்ன பொண்ணு கூட பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் வந்து போட்டியில் இறங்குறாரு. இறங்குறாங்க. இங்க ராஜா உட்காந்து பாக்குறாரு. ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நேரத்துல நம்முடைய வேலு நாச்சியார் அந்த வாத்தியார் வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ண உடனே எல்லாத்துக்கும் சந்தோஷம், ராஜாவுக்கு சந்தோஷம், எல்லாத்துக்கும் சந்தோஷம். ஏன்? அந்த வாத்தியாருக்கே சந்தோஷம். உண்மையான வாத்தியார்னா யார் தெரியுங்களா? தன்னுடைய மாணவனிடம் எந்த ஆசிரியர் தோற்கிறாரோ அவர்தான் சிறந்த ஆசிரியர். அந்த ஆசிரியர் தோத்து போயிட்டார். ஆனா வேலு நாச்சியார்கிட்ட அந்த மனசுல சந்தோஷமே கிடையாது. சந்தோஷம் பண்ணுமா இல்லையா? வாத்தியார் ஜெயிச்சிட்டாங்க சந்தோஷம் பண்ண இல்லைங்க, சந்தோஷமே படல. அப்ப உடனே ராஜா கூப்பிட்டு கேட்க, அப்பா கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னம்மா சந்தோஷமே இல்லாம இருக்க, ஜெயிச்சிட்டே இல்ல? ஜெயிச்சிருக்கலாம்ப்பா, ஆனா எங்க வாத்தியார் தோற்கடிச்சிட்டனேப்பா, இந்த வெற்றியை நான் எப்படிப்பா வெற்றியை எடுத்துக்க முடியும்? என்னம்மா சொல்ற? நான் ஒரு ராஜா வீட்டு பொண்ணு, ராஜா வீட்டு பொண்ணுங்கிறதுக்காக கூட அவர் விட்டு கொடுத்துருக்கலாம். இதே சாதாரண வீட்டு பெண்மணி இப்படி ஆடி இருந்தா ஜெயிச்சிருக்க முடியுமாப்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆசிரியரை வெற்றி கொண்டதை கூட தன்னுடைய வெற்றி இல்லை என்று அந்த வெற்றியை துறந்தார் என்று சொன்னால் உண்மையிலேயே பதினெட்டு வயசுலேயே ஒரு துறவியினுடைய மனப்பான்மையுடையவராக நம்முடைய வேலு நாச்சியார் அவர்கள் இருந்தார்கள். குருவை போற்றக்கூடிய தன்மையில் இருந்தார்கள், பெற்றோரை வணங்கக்கூடிய தன்மையில் இருந்தார்கள். தேசபக்தி, தெய்வ பக்தி எல்லாம் உடையதுதான் இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்தில் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்கள் வேற யாரையும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். அங்கே படமாக இருக்கக்கூடியவர்களை பாடமாக நடத்துங்கள். அப்படி பாடமாக நடத்தினாலே குடும்பத்தில் எந்த விரிசலும் ஏற்படாது, நாடு சிறப்பாக இருக்கும்.
ஒரு வேண்டுகோளை வைத்து நான் நிறைவு செய்கிறேன். உங்களுடைய வரலாற்றை அதிகமாக எழுதக்கூடியவர் பெரு வணக்கத்திற்குரிய கே ஜீவபாரதி என்கின்ற ஒருவர். அவருடைய வரலா அவருடைய எழுத்தாற்றல் மூலமாக தேவரையா அவருடைய வரலாறு எத்தனையோ புத்தகமாக வந்திருக்கிறது. வேலுநாச்சியாரை பற்றி வந்திருக்கிறது. அது திரைப்படமாக கூட எடுப்பதாக ஒரு பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. தயவு கூர்ந்து அதை போன்ற எழுத்தாளர்களை நீங்கள் ஊக்குவியுங்கள். இந்த சமுதாயம் அவர்களை போற்ற வேண்டும். கே ஜீவபாரதி என்கின்ற ஒருவர், அவருக்கெல்லாம் நீங்க முன்னுரிமை கொடுக்கணும். வருகிற ஆண்டுகள் அவருக்கு நீங்கள் மரியாதை செய்யணும். ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன் தெரியுங்களா? சந்தனத்தை கொண்டு போய் சாமி மேலதான் அபிஷேகம் பண்ணணும். அவர் சந்தனம் போன்றவர், நீங்கள் தான் சுவாமிகள், நீங்கள் தான் அவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்பதை என்னுடைய ஒரு அவாவாக வைத்து படித்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு தந்த இந்த மறவர் குலத்தை நான் வணங்கி என்னுடைய பேச்சிலே சொற்பிழையோ பொருட்பிழையோ செய்கை பிழையோ இருந்தால் பெரியோர்கள் குற்றங்களை குணங்களாக கொள்ளுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.